எல்லாருக்கும் வணக்கம். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் பெப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதனால் இந்த பொது பலன் அப்படின்றதெல்லாம் வந்து கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. நெகட்டிவாக சொல்கிறாங்களே அப்படின்னு கவலைகளையும் மனசில் ஏற்படுத்திக்காதீங்க. உங்களோட ஜாதகம் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி இதுதான் வந்து உங்களுக்கு முழுவதுமாக நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர, அது குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கட்டும், இல்லை வருட பலன்கள், மாத பலன்கள், தின பலன், வார பலன், இப்படி சொல்லக்கூடிய எந்த பொது பலனுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டோம்னா, சனிப்பெயர்ச்சி அப்படின்றத மட்டும் சொல்லாமல் இந்த வருடம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு கொஞ்சம் நல்ல வருடம் தான் சொல்ல முடியும் பொது பலன்களில் சொல்லணும் அப்படின்னா. சரி, சனிப்பெயர்ச்சி அப்படின்றது எந்த விதத்தில் நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா மாணவ மாணவிகளுக்கு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த படிப்பு விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாகவே அமையிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது தான். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக அந்த படிப்பு சம்பந்தமான உங்களோட ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ஏற்படும் தான். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லலாம் அப்படின்னா வேலை தொழில் விஷயங்களை சொல்லலாம். வேலை பார்த்துட்ருக்கவங்களுக்கெல்லாம் அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்து வந்த அந்த பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது மன வருத்தங்கள் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர, புதுசாக பிரச்சனைகள் ஏற்படுறதோ இல்லை வேலையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இடைஞ்சல்கள் ஏற்படுறதோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை தான்.
நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாம் உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா அந்த மாதிரியான ஆசைகளும் சில பேருக்கெல்லாம் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அப்படின்றத வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா மற்றவங்கள விட இந்த துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த வருடம் அந்த சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கட்டும், ஓரளவுக்கு பரவாயில்ல தான், ஒன்றும் ரொம்ப மோசமாகலாம் கிடையாது. தொழில் வகையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் கொஞ்சம் நல்லபடியாக தாங்க இருக்கும். சேம் எல்லாருக்கும் சொல்கிறது தான், உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க பண விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி தான் கொஞ்சம் தொழில் வகையில் எடுக்கக்கூடிய முடிவுகள்லையும் கவனமாக தான் இருந்துக்கணும். இந்த அகலக்கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள் பழமொழியில், அந்த மாதிரி அவசரப்பட்டு எந்த ஒரு அகலக்காலும் வச்சிடாதீங்க. உடல் நலம் பற்றி பார்த்தோம் அப்படின்னா உடல் நலத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தாங்க செய்யும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா குடும்பத்தில் பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதுலேயும் முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் நல்லபடியாகவே இருக்குது. இந்த துலாமில் பிறந்திருக்கவங்க உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேர்லாம் வந்து கணவன் மனைவி பிரச்சனைகளில் பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க மறுபடியும் வந்து ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து நிறையவே இருக்குது தான். ஆனால் உங்கள் ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். மற்றபடி குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அந்த கடன் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற போகிற மாதிரி பார்த்துக்கோங்க.
பண விஷயங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, பணவரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான் உங்களுக்கு. ஆனால் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறதுக்கும் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறதுக்கு மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே கடன் அவஸ்தையில் இருக்கவங்கெல்லாம் புதுசாக கடன் வாங்குறது அப்படின்றதெல்லாம் யோசித்து பண்ணுறது பெட்டராக இருக்கும். பேங்க்கில் இப்போ லோன் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அவசியம் இருந்ததுன்னா மட்டும் லோன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் செலவு விஷயங்கள்லையும், ஏன்னா அந்த விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரியும் உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இந்த ஆடம்பர பொருட்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரி வண்டி வாகனங்கள், ஜுவல்ஸு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, வீடு, எதையுமே வந்து ஆடம்பரமாக பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கையில் பணம் இருந்ததுன்னா சந்தோஷமாக பண்ணுங்கள், அதிலலாம் ஒரு தவறும் கிடையாது. கடன் வாங்கி ஆடம்பரமாக வாழணும் அப்படின்ற மாதிரியான அந்த எண்ணங்கள் அப்படின்றத தவிர்த்துக்கிறது பெட்டராக இருக்கும். வேறு சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் மனதளவில் பார்த்திங்கன்னா குழப்பங்கள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் இருக்கும். அதனால் எடுக்கிற எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுக்கிறது பெட்ரு உங்களுக்கு. வெளிநாடு போகணும், வெளி மாநிலங்கள் போகணும் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது காரணங்களாக இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சில பேர்லாம் வெளிநாடுகளில் இல்லைன்னா வெளி மாநிலங்கள்ல இருந்து ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் எதுவும் நடக்காதா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அதுவுமே உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா அந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தும் தான். உடல் நலம் அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா சுபகாரியங்கள்லாம் சொல்லலாம். இப்போ திருமணத்துக்காகலாம் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். தடைகள் அப்படின்றது கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். சுபகாரியங்களை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தடைகள் அப்படின்றத கொஞ்சம் ஏற்படுத்த தான் செய்யும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது, இப்போ ஒருத்தர் துலாமில் பிறந்திருக்காரு, அவருக்கு இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான டைம் தான் ஜாதகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு தடைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் அந்த தடைகளை கடந்து திருமணம் அப்படின்றது நடந்து முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் தடங்கள் ஏற்படுதே அப்படின்லாம் எதுவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம்.
சரி, வேறு ஏதாவது இந்த சனிப்பெயர்ச்சியில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பண விஷயங்களில், உடல் நலத்தில், அப்புறம் தேவையில்லாத பேச்சுக்கள், கோபம், முன்கோபம் இதெல்லாம் குறைச்சிக்கணும். ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு பதில் கொடுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அந்த மாதிரி எதிர்பார்த்து ஏதாவது பேசுகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். ஏன்னா அந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தைரியம் அப்படின்றத அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்தாலும் அது மூலமாக பிரச்சனைகளையும் ஏற்படுத்த தான் செய்யும். அதனால் நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். அதாவது இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்லாம் வந்து உறுதியாலாம் சொல்லிட முடியாது. ஏன்னா இந்த வருடத்துலேயே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பெயர்ச்சி இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குது. இது எல்லாமே வந்து கலந்த ஒரு கலவையாக தான் உங்களுக்கு பொது பலன்களில் நடக்கக்கூடிய பலன்கள் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களோட ஜாதகம், நடக்கக்கூடிய தசாபுத்தி, இந்த பெயர்ச்சிகளோட பலன் இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா தான் நம்மளால் உங்களுக்கு இதுதான் வந்து நடக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றத சொல்ல முடியும். ஸோ இது எல்லாமே பொது பலன்கள் தான். எல்லா பலனும் எல்லாருக்கும் நடந்துடும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு பெப்ரவரி மாத பொது பலன்களில் பார்க்கும்போது நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா குழந்தை பாக்கியத்தை சொல்லலாம். அதாவது உங்களோட ஜாதகமில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக சில பேருக்கு இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் துலாமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த டெலிவரி நினச்சிலாம் நீங்கள் ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்ல விதமாகவே கிடச்சிரும். அடுத்தபடியாக சொல்லலாம் அப்படின்னா வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான வேலை அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் ஜாதகமும் சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுனா.
அதே மாதிரி தான் ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நீங்கள் அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலன்களில் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ட்ரான்ஸ்ஃபரு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பழைய சேலரி பெண்டிங் இருக்குது, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிறது பெட்டராக இருக்கும் எல்லார்கிட்டேயுமே. ஏன்னா அந்த தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்குலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை போகிறதுக்கே கூட வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். ஏன்னா அந்த மாதம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அந்த ஒரு இடமாற்றம் அப்படின்றத தான் கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். கோபத்தை குறைச்சிக்கோங்க. ஏன்னா அது மூலமாக வரக்கூடிய விளைவுகள் அப்படின்றதையும் அப்புறம் நீங்கள் தான் சந்திக்கணும். கோவத்தில் எந்த முடிவும் எடுக்காதீங்க. அதே மாதிரி தான் கோவத்துலையும் எதையும் பண்ணாதீங்க. பண வரவு அப்படின்றதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும் தான். ஏன்னா சில பேருக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள், வீடு அந்த மாதிரி வாங்குறதுக்கான அமைப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். செலவுகள் அப்படின்றதையும் வந்து நம்ம எதுக்காக செலவு பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிக்க வைக்கும் அவங்கள. ஏன்னா அந்த செலவுகள் அப்படின்றத கொஞ்சம் குறைக்கிறது தான். எப்படியாவது செலவுகளை வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி தான் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. இதே மாதிரி இருந்துக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும் உங்களுக்கு எல்லா நேரமுமே. உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா அதிகமான அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. உடம்பு ரொம்ப டயர்டாகிடும். அதனால் நல்லா ரெஸ்ட் எடுங்க. அடுத்து சொல்லணும் அப்படின்னா நல்ல விஷயங்களில் மாணவ மாணவிகளுக்கும் இந்த மாதம்ன்றது நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். உடம்பு ரொம்ப டயர்டாகிறனால இந்த துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஒரு சோம்பேறித்தனம் அப்படின்றதையும் கொண்டு வரும். முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துக்கோங்க.
ஏன்னா அது மூலமாகவும் சில பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அதே மாதிரி தான் கொஞ்சம் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுலேயும் நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். வண்டி வாகனங்களில் போகிறது ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. அது நீங்கள் எந்த வண்டி வாகனங்களில் போகிறீங்கனாலும் சரி, ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக தாங்க இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த தொழில் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தோம்னா நல்லபடியாக தான் இருக்குது. உடல் நலத்துலேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். சைவ உணவுகள் சாப்பிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு அசைவத்தை தவிர்த்துக்கோங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். இந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்ற மாதிரிலாம் அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இந்த இடமாற்றம் அப்படின்றத கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணோன்னு. அது ஏதாவது ஒரு வகையில் உங்களை கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது இருந்தாலும் பெரிய அளவில் அதோட பாதிப்புகள் அப்படின்றது இருக்காது. ஏற்கனவே சொன்ன மாதிரி கோபத்தில் எதையும் பேசிடாதீங்க, எதையும் பண்ணிடாதீங்க, அது தேவையில்லாத பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். வேறு ஏதாவது இந்த பிப்ரவரி மாதத்தில் கவனமாக இருக்கணுமா அப்படின்னு பார்த்தோம்னா, வேறு ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இல்லை. கொஞ்சம் எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். ஏன்னா உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேங்க நான், பொது பலன்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அப்படின்றது துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல வருடம் தான். அதனால் சில விஷயங்களில் மட்டும் இந்த செலவுகளை குறைச்சிக்கிறது, அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கோபம் இதெல்லாம் வந்து குறைச்சிக்கிட்டு இருந்தீங்கனாலே போதும் தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.